இவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இவர் ஒரு பன்முக ஆளுமையாளர், சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் முக்கிய நிர்வாகியாகவும் இருக்கிறார். இவருடைய மிக முக்கியமான ஆக்கம் படைப்பு அப்படின்னு சொல்லணும்னா, திருச்சி மாநகரை குறித்த ஒரு வரலாறு, ஊரும் வரலாறு அப்படின்ற ஒரு அருமையான தகவல் திரட்ட ஆனந்த விகடன்ல தொடராக எழுதி பின்னர் அது ஒரு சிறந்த நூலாக வெளியிடப்பட்டுள்ளது. ஒரு நிகழ்வை குறிப்பிட்டு இவர் அழைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். வரும்போது தோழர்கள் கூட என்கிட்ட பகிர்ந்துட்டு இருந்தாங்க. 1992ல, அதாவது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு நடத்தப்பட்ட ஒரு பட்டிமன்ற நிகழ்வு, அது முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தால் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு நிகழ்வு. நினைவில் வாழும் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் வந்து அதுக்கு தலைமையேற்ற பட்டிமன்றம். அது ஒரு முக்கியமான பட்டிமன்றம். இந்த பட்டிமன்றத்துல ஒரு அணியில இவர் வந்து ஒரு தலைவராக இருந்து அந்த அணியில ஒரு திறம்பட வாதத்தை வைத்து ஒரு முற்போக்கு கருத்தியலை, முற்போக்கு கருத்துக்களை தொடர்ந்து விதைத்தவர். இன்றைக்கும் இவரோட பேச்சுக்கள் வந்து பல பேருக்கு வந்து நிறைய இன்ஸ்பைரிங்காகவும் சிறந்த கருத்துக்களை உள்ளடக்கியதாகவும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளரை, பட்டிமன்ற பேச்சாளர் திருமிகு நந்தலாலா அவர்களை இந்நூலை பற்றிய ஒரு சிறப்புரையும் இந்நூலை பற்றிய ஒரு கிரிட்டிக்கல் பர்ஸ்பெக்டிவ்ல நம்மளோட கருத்துக்களை பகிர்ந்துக்க அன்போடு அழைக்கிறோம். நன்றி.
ஒரு ஆச்சரியமான கூட்டம் இது. வந்திருந்த நபர்களை விட கேமராக்கள் அதிகம் இருப்பதை, அதனால நாளைக்கு வராதவர்களெல்லாம் போய் சேர்ந்து விடும் என்கிற நம்பிக்கையோடு ஒரு அற்புதமான மேடை. நான் வேற ஒன்றும் அதிகம் பேச வேண்டாம். அற்புதமான மேடை. நான் வாழும் காலத்தின் மிக மிக முக்கியமான எழுத்தாளர் இஸ்ரா அவர்கள் இருக்கிறார். பொதுவாக நண்பர்கள் ஏதாவது செய்தால் சந்தோஷப்படுவோம், ஏன்னா அவன் நமக்கு தெரிஞ்சவன் அப்படின்னு. ஆனால் நான் தெரிந்து கொண்ட பிறகு நண்பரானவர் சீனு ராமசாமி அவர்கள். நீங்கள்லாம் கூட நினைக்கலாம், எதற்கு நந்தலாலா இந்த மேடைக்கு என்று. இந்த நூலை அவர் எங்கள் கலையனுக்குத்தான் சமர்ப்பணம் செய்திருக்கிறார் என்பதால் நான் நிற்பதற்கு ஒரு தகுதி இருக்கிறது. அதுபோலவே மேடையில் இந்த தென்மேற்கு பருவக்காற்று தந்த தர்மதுரை மேடையிலே அமர்ந்திருக்கிறார்.
எனக்கு இனிய நண்பர் விஜய் சேதுபதி அவர்களை ஒரு திரைப்பட நட்சத்திரம் என்று சொல்வதில் நான் அவ்வளவு ரசிப்பதில்லை. காரணம், நட்சத்திரம்னு சொல்லிட்டா ரொம்ப தூரத்தில் போயிடும். அது எனக்கு ஒரு திரையின் நிலா என்று தோன்றும். கொஞ்சம் நம்ம கிட்டக்க இருக்கு என்பதால் நீ உடனே ஆரம்பிச்சிடாதீங்க, நிலானா இப்படி போய் போய் கொஞ்சம் வரும் போகுமேன்னு. இது நிரந்தரமான பௌர்ணமி என்று சொல்லலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. நண்பர்களே, ரொம்ப நல்ல சிறந்த கவிதை தொகுப்பை சீனு ராமசாமி கொடுத்திருக்கிறார். ஒரு நல்ல படைப்பை படித்தால் ஒரு மனிதனுக்கு மனசுல ஒரு சின்ன அலை ஒன்று எழணும். அதான் நல்ல நூல். இப்போ எஸ்ராவோட யாமம் படிச்சீங்கன்னா கையை முகந்து பார்த்தீங்கன்னா அந்த அத்தர் வாசம் வந்துடும். நீ படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். தி ஜானகிராமனோட உயிர்த்தேன் படிச்சீங்கன்னா செங்கம்மா மனசுக்குள்ள வராமல்லாம் இருந்து விட முடியாது. அப்படி ஏராளமான கவிதைகளை கொண்ட ஒரு நல்ல தொகுப்பை இனிய நண்பர் சீனு ராமசாமி அவர்கள் இந்த நினைவில் ஒளிரும் ஜிம்மி கம்மல் என்கிற நூலில் தருகிறார். நண்பர்களே, சீனு ராமசாமியினுடைய சினிமாக்களை பார்க்கும்போதெல்லாம் என்ன தோணும்னா, யாரு எப்படி போய் சீனுடைய எந்த படமாக இருந்தாலும் சரி பார்த்தீங்கன்னா காலில் மண் ஒட்டும், காலில் மண் ஒட்டும். உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். மண் சார்ந்த படம் என்று சொல்வதை விட ஒரு நேட்டிவிட்டி மிக்க படங்களை தொடர்ந்து தந்ததுதான் சீனுடைய மகத்தான வெற்றி என்று நான் நினைக்கிறேன். நீங்க பல பேருடைய படங்கள் நான் பார்க்குறேன். பெரிய பெரிய ஹீரோக்கள், பெரிய பெரிய இயக்குநர்கள் படமெல்லாம் தரைக்கே வராமல் விண்ணு வானத்திலேயே பறந்துக்கிட்டு இருக்க விமானம் மாதிரி. அது கிராஷ் ஆனால் தான் கீழே வரும், அது வரைக்கும் வராது. அப்படியான சினிமாக்கள்ல எனக்கு இப்போ கூட ஞாபகம் இருக்க படம் தென்மேற்கு பருவக்காற்று. தென்மேற்கு பருவக்காற்று வந்து வெளியில வந்து நண்பர் சீனராமசாமிக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் தான் பட்டுக்கோட்டை கலையரவில் இவரை நாங்கள் மனதார பாராட்டினோம், மேடையேற்றி பாராட்டினோம் பட்டுக்கோட்டை கலையரவில். அப்போ அந்த படம் வெளியிடுவதற்கு அவர் பட்ட சிரமங்களை எல்லாம் அப்படி சொன்னார். அது இப்போ நான் சொல்ல முடியாது, அவ்வளவு விவரங்களை கொட்டினார். அதுல எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிற ஒரு காட்சி என்ன ஞாபகம் இருக்குன்னா, அந்த ஆடு திருடுற பொண்ணு, அந்த பொண்ணு சரண்யாவோட வீட்டுக்கு வருவாங்க, அதாவது இவர் வீட்டுக்கு வருவாங்க. வந்து அந்த அம்மா அவங்கள வரும்போது கையில் தாலியோடு வருவா அந்த பொண்ணு. வந்தபோது அந்த பொண்ணு ஒரு டயலாக் சொல்லுவா. அந்த பொண்ணு ஒரு அழகான டயலாக் சொல்லுவா.
உன் மகன் தானே நீயே வச்சுக்க அப்படின்பா. உன் மகனை நீயே வச்சுக்க என்று அந்த பொண்ணு சொல்லும்போது அவளுக்கு இவன் மேல இருக்க உயிரான அன்பை பார்த்துட்டு நீ தாண்டி மருமக என்று சரண்யா கூப்பிடும்போது அந்த பொண்ணு காலை தொட்டு கும்பிடுவா. நீ அந்த சீன் ராமசாமி ரெண்டாவது படம், அந்த படம் தென்மேற்கு பருவக்காற்று, நிறைய நேஷனல் அவார்டெல்லாம் வாங்கின படம். யாராவது மீண்டும் கூட நீ போய் பார்த்துக்கணும், நான் சொன்ன பிறகு போய் பாருங்க. அசலான தமிழ் படம், மறக்காதீங்க, அசலான தமிழ் படம். நடிகர்கள்லேருந்து, நடிகர் தேர்வுலேருந்து, காட்சிகள்லேருந்து, இந்த பெண்கள்லேருந்து எல்லாமே ஒரு அழகான தமிழ் சார்ந்த படத்தை தைரியமாக கொடுத்த சீனு ராமசாமியோட கவிதை இருக்குது. இதுல ஒரு அம்மா வருவாங்க, சரண்யா. அந்த அந்த கதையில சரண்யா ஒரு அழகா ரொம்ப ஒரு அபூர்வமான அம்மாவாக வருவாங்க. நான் உண்மையாகவே தேடினேன், சீன் ராமசாமிக்கு எப்படி இப்படி ஒரு அற்புதமான அம்மா மீது கவனம் வந்தது, அல்லது உண்மையாகவே சீன் ராமசாமியுடைய கவிதைகள்ல ஏதாவது தென்படுதா என்று கூட நான் யோசித்தேன். இந்த சரண்யாவை உள்வாங்குவதற்கு சீன் ராமசாமிக்கு எப்படி தோன்றியது என்று யோசிக்கும் போது இவர் கவிதையில எனக்கு ஒரு கவிதை ஆச்சரியப்படுத்துச்சு. சீனு ராமசாமி சினிமா எடுப்பதோடு மட்டும் இல்லாமல் நாகராஜன் சொன்னது போல கவிஞர். ஒரு தாய் எப்படி சார் சொல்லலாம்? இப்போ ஒரு தாய் எப்படி சொல்லலாம்? அதுல கிராமத்து தாய், தமிழ் சார்ந்த தாயவர். சீனு ராமசாமி இந்த தொகுப்பில் இருக்கிற கவிதையில் சொல்கிறார், குழம்பு வைக்க காசில்லாத நாட்களில் உன்னை முகம் சுழித்த என்னிடம் நாமும் நல்லா இருப்போம்டா என்ற சொற்களை சோற்றில் ஊற்றி ஊட்டி வளர்த்தாள் என் தாய் என்று அந்த கவிதை முடிகிறது. எனக்கு இப்ப சரண்யா கேரக்டர் எப்படி வந்துச்சு நான் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். இப்படி ஒரு மனசில்லாத ஒருவனால் சரண்யா போன்ற ஒரு பாத்திரத்தை படைத்திருக்க முடியுமா என்று யோசித்தால், ஒரு கவிஞன் இயக்குனராகுவது தமிழுக்கு நல்லது என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அது மட்டுமல்ல, அந்த தர்மதுரை படத்துல ஒரு டான்ஸ் தெரியாத ஒரு டான்ஸ் ஆடுற இடத்தை தான் அவர் ஆடிருப்பாரு விஜய் சேதுபதி. நீங்க பார்த்துருப்பீங்க. ரொம்ப நல்ல, அதாவது இந்த மக்க கலங்குதப்பா என்கிறதுல ஒரு தப்பை பற்றி ஒரு இடம் டயலாக் எழுதியிருப்பார் சீன் ராமசாமி. அது தப்பு இல்லடா, அதான் சரி என்று ஒரு டயலாக் பேசி சொல்லியிருப்பார். நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன். ஏன்னா தப்பாட்டத்தை வெறும் சாவு வீட்டுக்கு ஆடிக்கொண்டிருந்த தப்பாட்டத்தை தமிழ்நாட்டு மேடைகளில் ஏற்றி அதை ஒரு மங்கள வாத்தியமாக கொண்டாடியது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் என்பதில் எனக்கு எப்போதும் பெருமை உண்டு. நாங்கள் அப்ப சொன்ன வார்த்தை அது, அது தப்பாட்டம் இல்லை, அதுதான் சரியான ஆட்டம் என்று. இன்றது நான் கடந்த முறை அமெரிக்கா போயிருந்து பார்க்கிறேன், எல்லா அமெரிக்க தமிழ் சங்கங்களிலும் தப்பாட்டம் இல்லாத இடமே இல்லை. நீ அமெரிக்கா முழுதும் இஸ்ரா போயிருக்காரு, எல்லாருக்கும் தெரியும். பரதநாட்டியத்துக்கு முன்னாடியே இப்போ வந்து அமெரிக்காவில் இருக்கிற தமிழ் சங்கங்களை தப்பாட்டம் தான் ஆடப்படுது. அப்போ இது சரியான ஆட்டம் என்பதை நாங்கள் சொன்னதல்ல, அதை மக்களிடம் கொண்டு சேர்த்ததில் தர்மதுரையினுடைய பங்கு மிக மிக முக்கியமான பங்கு. நான் அப்படித்தான் எஸ் ராமகிருஷ்ணனையும் சரி, அன்புக்குரிய நமது நண்பர் சீன் ராமசாமி நான் பார்க்கிறேன். நண்பர்களே, எனக்கு என்ன தோணும்னா, அடிக்கடி அதாவது சினிமா ஒருத்தன் எழுதுகிற ஒருத்தர், சினிமா எடுக்கிற இயக்குனர் ஒருத்தர் கவிதையை கைவிடுவாரா அல்லது சினிமா அதிகம் எடுக்க எடுக்க கவிதையை கைவிட்டு விடுவாரா என்ற எனக்குமே கூட தயக்கம் முடியாது. நான் ஃபோனில் தான் கேட்டேன் சினிமா, எப்படி சார் சினிமா எடுத்துட்டு கவிதை எழுதிட்டு இருக்கிறீங்க என்று. அப்போதான் மனசில் எனக்கு தோணுச்சு, மரியாதைக்கு ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் ரொம்ப அழகான வார்த்தைன்னு சொல்லுவார் அடிக்கடி, சட்டையை வேணா கழட்டி போடலாம், யாராலும் தோலை உரித்து போட முடியாது என்று பாலகிருஷ்ணன் சொல்வார். அப்படித்தான் மனிதர்கள் தன்னுடைய இயல்பான விஷயங்களை கைவிட்டு விடக்கூடாது என்பதற்கு சீனு ராமசாமி மிகச்சிறந்த உதாரணம் என்று எனக்கு மனசில் படும். நண்பர்களே, இன்னொன்று சொல்லணும் எனக்கு தோணும் எப்பவுமே, இந்த கவிதை முழுதும் எளிய மனிதர்களை பற்றிய கவிதைகள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எஸ்ரா வந்து நிறைய வரலாற்று நூல் எழுதினவர், மறைக்கப்பட்ட வரலாறு எழுதினவர். நான் என்ன கேட்குறேன், வரலாறுங்கிறது யாரை பற்றி பெரும்பகுதி பேசும்? ஜெயித்தவனை, முக்கியமானவனை பற்றி பேசுவது வரலாற்றினுடைய பெரும்பகுதியான வேலை. அப்படின்னா இந்த எளிய மனிதர்களை யார் பேசுவது? எளிய மனிதர்களை பேசுவது எனக்கு தெரிந்த இலக்கியங்கள் மட்டும்தான். அதிலும் குறிப்பாக கவிதைகள் மிகச் அற்புதமாக எளிய மனிதர்களை பேசுகிறது. நான் அடிக்கடி சொல்றது, எளிய மனிதனா யார் சார் அவன்? எளிய மனிதனா யார் அவன்? எளிய மனிதனா யார் தெரியுமா உங்களுக்கு? இந்த பூமி மாதிரி அவன். கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றதுன்னா, இந்த பூமி மாதிரி எப்படி தெரியுமில்ல, இந்த பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு உலகத்தையும் சுத்துது. நமக்கு தெரியுமா? அப்போ நீ உட்காந்து யாராவது ஃபீல் பண்ணுறீங்களா உலகம் சுத்துது? அப்படி ஃபீல் பண்ணுற மாதிரி உலகம் சுத்தினா நம்ம உட்காந்துருக்குமா? வயநாடு மாதிரி போயிருப்போம். ஆனால் என்ன ஆச்சரியம்னா, தன்னைத்தானே சுற்றி கொண்டு இந்த சூரியனையும் சுற்றுகிற இந்த பூமி தான் சுற்றுவதே தெரியாமல் எப்படி வாழ்கிறதோ அப்படித்தான் இந்த மண்ணில் எளிய மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை நீங்கள் தயவு செய்து மனதில் வையுங்கள். அப்படிப்பட்டவன் தான் வாழைப்பழம் விற்கிறவன், அப்படிப்பட்டவன் தான் கேட் திறந்து விடுறவன், அப்படிப்பட்டவன் தான் இன்ஜின் ஓட்டுறவன், அப்படிப்பட்டவன் தான் டிரைவர், கண்டக்டர். இவர்களெல்லாம் தன் வாழ்க்கையை தனக்காக வாழ்வதைப் போல் தோன்றும். ஆனால் அவர்கள் வாழ்வதை நிறுத்திவிட்டால் நமக்கு வாழ்க்கை இல்லை என்பதை நீங்கள் தயவு மனசில் வச்சுங்க. அப்படியானவர்களை பற்றி இந்த நூல் முழுதும் சீனு ராமசாமி பேசுகிறார். எனக்கு சீனு ராமசாமி இந்த கதைகள்ல ரொம்ப முக்கியமான எனக்கு தோன்றுவது ஒரு கவிதை இருக்கு. இதுல ஒரு கவிதை ஒன்று சொல்றார், நானும் கீட்ஸும் ஒன்றுதான் என்று சொல்கிறார். அந்த கவிதை நீங்க படிச்சுங்க. நாகராஜன் சொன்ன மாதிரி எல்லா கவிதையும் சொல்லிட்டோம்னா நீ புத்தகம் வாங்காம போயிருக்கணும் பயம் அவருக்கு இருக்கு. ஆனாலும் கூட நான் சொல்றேன், நானும் கீட்ஸும் ஒன்றுதான் என்கிற கவிதையில நானும் கீட்ஸும் மனநிலை அளவில் சமாதானத்தில் ஆழ்ந்திருக்கிறோம். இருவர் நூல்களும் கவனம் பெற்றுவிட்டன. அவர் உலகெங்கிலும் நான் உள்ளூரில் என்று.
ஆனா ராமசாமி அவர்களே, சீனு அவர்களே, உள்ளூரில் கவனம் பெறுவதுதான் ஆச்சரியம். நீங்க நம்ம ஊர்ல என்ன தெரியுமா பழக்கம், ஒரு பழமொழியே இருக்கு, உள்ளூர் குளம் தீர்த்த குளம் அல்லன்னு. ஊர்ல இருக்கவெல்லாம் வந்து குளிச்சுட்டு போவான் அந்த குளத்துல, ஆனா உள்ளூர்காரன் குளிக்க மாட்டான். அவனுக்கு தீர்த்தம் இல்லை புனிதம் இல்லைன்னு நினைப்பான். அதுல நம்மகிட்ட இன்னும் நல்ல நோய் இருக்கு. நீங்க நமக்கு யார் ஜெயிச்சாலும் சந்தோஷப்படுவோம், ஃப்ரெண்டு ஜெயிச்சா சந்தோஷப்பட மாட்டோம். சாதாரண யோசிச்சு பாருங்களேன், மாப்பிள்ள 100 மீட்டர்ல அடிச்சிட்டான்டா அப்படிமா, டேய் நேற்று தெரியும்ல ஃபுட்பால்ல பின்னிட்டான் தெரியுமா அப்படிமா, நேற்று அவனோட டீ குடிச்சிருந்தானடா அப்படிமா. ஏன்னா உன்னோட டீ குடிச்சா ஃபுட்பாலில் விளையாடக்கூடாதா அல்லது ஒரு ரன்னிங்ல ஓடக்கூடாதா? நமக்கு எப்படி மனநிலை இருக்கும்னா இயல்பாகவே யாரோ ஜெயிச்சா சந்தோஷப்படுவாங்க. இல்லை நம்ம நாடே அப்படித்தானே இருக்கு, யாரோ ஜெயிச்சா சந்தோஷப்படுறாங்க, நம்ம ஊர் ஆள் வந்து ஜெயிச்சானே கவுத்து விட்டுறாங்க. இல்லை உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன், நான் அதுக்கு மேலே சொல்ல வேண்டியதில்லை, அதை பற்றி அதிகமாக பேச வேண்டியதும் இல்லை. அப்போ இந்த கீட்ஸ் கவிதைக்கு என்ன தோணுச்சுன்னா, சீனு அவர்கள் உலகை சேர்ந்து விட்டார் என்பதுதான் வெளியில் இருக்க புஸ்தகம். இங்கிலீஷ்ல போயிருச்சு, தெலுங்குல போயிருச்சு, அந்த அம்மா சொல்றாங்க மலையாளத்தில் வரப்போகுது என்று. அப்போ சீன அவர்களுடைய சின்சியரான அந்த முயற்சி இருக்குல்ல. நான் அது மட்டும் இல்லை, இன்னொரு கவிதையை என்னை ஆச்சரியப்படுத்த கவிதையை சொல்லிட்டு போறேன். எனக்கு ரொம்ப பிடித்த கவிதை அந்த அஞ்சல் பெட்டின்னு கவிதை இருக்கு சார். அஞ்சல் பெட்டின்னு கவிதை இருக்கு. அந்த கவிதையில ராத்திரி நேரத்துக்கு ஒருத்தன் போறான் ஒரு தெருக்குள்ள, அஞ்சல் பெட்டி தொங்குது. நீங்க இந்த அப்சர்வேஷன் இருக்குல்ல, பார்ப்பது இருக்குல்ல, அது ஆகப்பெரிய கலை. அதனாலதான் உலகம் முழுவதும் சொல்லுவாங்க, யார் சிறந்த அறிவாளி? இங்கேருந்து 2 கிலோமீட்டர் நடக்க விட்டு நடந்துட்டு வந்த உடனே நீ என்னெல்லாம் பார்த்தேன்னு கேட்க வேண்டியது, யார் அதிகமான பொருளை அப்சர்வ் பண்ணிருக்கானோ அவன் தான் சிறந்த அறிவாளி. மறக்காதீங்க. இப்போ இதில் வந்து சொல்றாரு, இந்த தபால் பெட்டியை தெரு விளக்கு ஒளியால் மூடியிருந்தது. தபால் பெட்டி மேல தெருவிளக்கு விழுகுது, தெருவிளக்கு அதை மூடி இருந்துச்சுங்கிறார். இந்த கவிதை நெடுகு நீங்க படிச்சீங்கன்னா, பனிக்காலத்தில் உயிர் பிசுபிசுக்கும் கேவல்களையும் கண்ணீரையும் நல விசாரிப்புகளையும் பிரிவையும் பிரிவின் நன்மையும் வயிற்று சுமந்த ஒரு சூழல் அழிந்து விடாமல் காத்து ஓரத்தில் நள்ளிரவில் புறநகருக்குள் நுழையும் தெருவில் நின்றிருந்தது. தபால் பெட்டியை தெருவிளக்கு ஒளியால் மூடியிருந்தது என்று சொல்லும்போது எனக்கு ஒரு பெத்த தாயை பார்ப்பது போல அந்த தபால் பெட்டியவர் பார்க்கிறார். ஏன் இன்னைக்கு இந்த தபால் பெட்டி நிலைமை என்ன, கொரியர்லாம் வந்த பிறகு சீந்துவதற்கு ஆள் இல்லை. அது கீழே வருது பாருங்க, பார்க்க ஆளற்ற காலம், வாழும் காலத்தில் அடைந்த மனப்பிறழ்வின் விளக்க முடியாத பிசகிய நோய் அதற்கும் இருந்தது என்று கவிதையில் சொல்கிறார். கிட்டத்தட்ட அனாதரவான ஒரு தாய் நிலைமை இருக்குல்ல, அந்த நிலைமை தபால் பெட்டியோடு ஒப்பிட்ட கவிதையை சீனு மிக அற்புதமாக எழுதியிருக்கிறார். நண்பர்களே, எனக்கு என்ன தோணும்னா, நிஜமாகவே எளிய மனிதர்களை பேசுவது மட்டுமில்ல, யார் இந்த மொழியை காப்பாற்றுகிறார்? தமிழ் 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 பயங்கரமாக கத்துறோம். கார்பரேஷன் பில்டிங்ல தமிழ் எழுதி வச்சிருக்கிறாங்க. எனக்கு என்ன தோணும்னா, எப்பவுமே தமிழை 2 பேர் தான் சார் காப்பாத்துறாங்க. பல கூட்டங்கள் சொல்லியிருக்கேன், 2 பேர் தான் காப்பாத்துறான். ஒருத்தன் எத்தனையோ ஆட்சிகள் மாறியாச்சு, நேரம் இல்லை பேசணும், விஸ்ரா பேசணும், நண்பர் விஜய் சேதுபதி பேசணும். எத்தனையோ ஆட்சிகள் மாறிடுச்சு, தமிழ் ஆட்சி மொழியெல்லாம் இல்லை. அப்படி இருந்த நிலைமையிலும் கூட கிட்டத்தட்ட 1300, 1400, 1500 ஆண்டுகள் தமிழ் இது கிடைச்சிருக்க தரவுகளின்படியே சொல்றேன் சேர்ந்திருக்கு வந்து கையிலன்னா ரெண்டு பேர் தான் காரணம். ஒருவன் எந்த ஆட்சி மாற்றம் நடந்தாலும் யார் மாறினாலும் கவலையே படாமல் வயல்வெளியில் உழுது கொண்டிருந்த மாதிரி விவசாயி, அவன்தான் பேசுவதன் மூலமாக பேசி பேசி தமிழை காப்பாற்றினான் என்பதை நீங்கள் தயவுசெய்து மறந்துடாதீங்க. இன்னொருத்தன் யார் தெரியுமா? அதை காலத்திற்கேற்ப மொழியை புதுப்பித்து, காலத்திற்கேற்ப மொழியை சரி செய்து, காலம் கடந்து மொழியை வாழ்வித்த இந்த மண்ணின் படைப்பாளிகள் தான் மொழியை வாழ வைக்கிறான் என்பதை புரிஞ்சுக்கணும். அந்த படைப்பாளி வரிசையில சேர்வதற்கான மிக துல்லியமான கவிதைகளோடு சீனு புறப்பட்டிருக்கிறார் என்பதுதான் என்னுடைய நண்பர்களே. இதில் ஒரு கவிதை இருக்கு, தேனியை தேடும் என்று ஒரு கவிதை இருக்கு. இந்த கவிதை நல்லா கவனிங்க, நான் சொல்றத. உங்களுக்கு அப்படியே நீங்க வந்து பாரிஸ் ஒலிம்பிக் போயிட்டு வந்தா நான் பொறுப்பு இல்லை. கூட்டுக்கு தீ வைத்து நீ கொண்டு வந்த தேன் தேனீக்களின் கண்ணீர். புரியுதா உங்களுக்கு? கூட்டுக்கு தீ வைத்து நீ கொண்டு வந்த தேன் தேனீக்களின் கண்ணீர். எனக்கும் என் கவிதைகளுக்கும் அது சேராது. உலகில் உள்ள ராணி தேனீக்களின் முன் மண்டியிட்டு மன்னிக்கும் தாயே என்று கேள். ராணி தேனி யார் சார்? உழைக்கிற தேனி தான் ராணி தேனி, மறக்காதீங்க. அந்த தேனி மல்யுத்தம் கூட போட்டிருக்கலாம், அந்த தேனி மல்யுத்தம் கூட போட்டிருக்கலாம். அந்த தேனியிடம் சீனு ராமசாமி சொல்கிறார், யாரை பார்த்து சொல்கிறார் எனக்கு தெரியாது, மன்னிக்கும் தாயே என்று கேள், அவளது வம்சாவளிகளை தாங்கியிருக்கும் உயர்ந்த நெடுமரங்களின் பாதங்களில் முத்தமிடு என்று அந்த கவிதையை முடிக்கிறார். அப்போ ஒரு எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த கவிதையை அவர் எழுதுறதுக்கு முன்னாடி தானே இந்த கவிதை எழுதி எழுதி ஒரு ஒரு வருஷம் வச்சுக்கலாம், ஒரு வருஷம் இருக்கலாம். நான் சொல்ற பாரிஸ் நடந்தது இப்பதானே, எப்படி பொருந்தது? எப்படி பொருந்தது? ஏன் நீங்க இப்ப கை தட்டினீங்க? அடிப்படையில் ஒன்று புரிஞ்சுக்க, சிறந்த படைப்பு எது தெரியுமா? தான் எழுதிய படைப்பு காலம் கடந்தும் காலத்தோடு உறவாடினால் அதுதான் சிறந்த படைப்பு. பல படைப்புகள் எழுதும் போதே செத்து போகும், அடுத்த நாள் அது ரிலவன்ஸ் இருக்காது, அந்த கவிதையை பற்றி யாரும் பேச மாட்டான். ஆனால் யாருக்கு காலம் கடந்தும் விஷயங்களை யோசிக்க முடிகிறதோ அப்படியான படைப்புகள் மட்டும்தான் காலம் கடந்தும் விஷயங்களோடு பொருந்தும் என்பதற்கு இந்த கவிதை எனக்கு ஒரு உதாரணம். அது போல இந்த தொகுப்புல நீரின் சமன்பாடு ஒரு கவிதை இருக்கு. இந்த தொகுப்புல என்னை கொடுத்து முதல் மார்க் கொடுங்கன்னு அந்த கவிதை நான் தொகுப்பேன். நீரின் சமன்பாடு என்ற ஒரு கவிதை இருக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்தது, கார்லாம் போகுது, அந்த கவிதையில தண்ணீர் வருது பாருங்களேன். நகரத்து வெள்ளம் சந்து பொந்தில் நுழையும் சீற்றத்தில் நாகம் இழுத்து கொண்டு ஓடுகிறது கடல் வயிற்றுக்கு எதையும்.
தெருக்களில் உயிரோடு இழுத்துச் செல்கிறது நீர்த்தார் புகைப்படங்களை. நினைவுகளின் ஜலசமாதிக்கு விட்டுருக்க வாங்க. கடல் உணவில் வளர்ந்த, கடல் உணவில் வளர்ந்த மீன் தின்னவங்க, கடல் உணவில் வளர்ந்த பூத உடலை மீன்கள் உண்ண கொண்டு போகின்றன. கார்களுக்கு கொடும் தண்டனை மல்லாக்க போட்டு இழுக்கிறது தண்ணி வெள்ளம். அடுத்தது பாருங்க, கார் போகுது சார், கார் மல்லாக்க போகுது. கார் வச்சிருக்கிற யாரு? வசதியானவர், மனசுல வச்சுக்க. கடைசி வரி வருது, இவ்வுலகில் பசியோடு ஒரு பிள்ளை இருப்பதை சொல்ல பள்ளிக்கூட மதிய உணவு தட்டொன்று மிதந்து நகரின் மையத்தில் போகிறது என்று கவிதை நிறைவடைகிறது. இது எவ்வளவு பெரிய சமூக உளவியல் யோசிங்க. இந்த போற வேற தண்ணியில எப்படி நீங்க கார் மிதந்து போகும்போது வேடிக்கை பார்ப்பீங்க, என்னடா மாப்பிள்ள ஆடியே பிதக்குது அப்படிமா. அவன் ஆடி ஆட்டம் என்னன்னு பாடிட்டு இருப்பாங்க, அது வேற. ஆடி கார்ப்பது வெள்ளத்துல மதந்து. அப்ப வராத சோகம், ஒரு யாரோ ஒரு ஏழை பிள்ளையோட சத்துணவு தட்டு மிதந்து போகும்போது ஐயோ ஒரு பசி உள்ள பிள்ளையின் தட்டு போகிறதே என்கிற கவலையை உங்களிடமும் என்னிடம் சேர்ப்பதுதான் ஒரு கவிஞனின் வெற்றி என்றுதான் பார்க்கிறேன். நீங்க சமூக உணர்வுன்னு சொன்னா சத்தம் போடுறதுன்னு அர்த்தம் இல்லை. சமூக உணர்வை பேசுவது என்றால் முழக்கமிடுவது என்று பொருள் அல்ல. ஒரு ஆழ் மனதில் உங்களோடு உறவாடுவது என்று நீங்கள் புரிந்து கொண்டால் நண்பர்களே, சீனு அவர்களை, சீனு ராமசாமியை எவ்வளவு பாராட்டு தகும் என்பது என்னுடைய கருத்து. இன்னொன்று, அரசியல் கவிதை பற்றி நிறைய பேசியிருப்பீங்க, நான் நேரம் இல்லாமல் சொல்லிட்டு போறேன். வாய்ப்பு இருந்தால் பாலஸ்தீன கவிதைன்னு தொகுப்பு இருக்கு, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வந்து தொகுப்பு அது. பாலஸ்தீன கவிதைகள் திருநூறு புத்தகம் இருக்கும், இவரெல்லாம் படித்த புத்தகம். அது மாதிரி அரைக்குள் அந்த ஆப்பிரிக்க வானம் என்று ஒரு சின்ன ப்ளூ கலர் அட்டப்பட்ட புத்தகம் இருக்கு, அதெல்லாம் படிச்சிருப்பீங்க. அந்த புத்தகங்கள் படித்தாதான் உங்களுக்கு தமிழ்ல என்னெல்லாம் இல்லைங்கிறது தெரியும். சீனு அவர்கள் ஒரு கவிதை சொல்றாரு. அந்த கவிதைக்கு வைத்திருக்க தலைப்பே வர்க்க தாகம். வர்க்க தாகம் கவிதையில சொல்றாரு, தண்ணீர் கேட்டு போராட்டம். இந்த சீனு ராமசாமி கவிதைகள் நான் ஒரு விஷயத்தை ரொம்ப உறுப்பாக கவனிக்கிறேன். பொதுவாக கவிதை எழுதுறவங்க ஒரு சென்டென்ஸை புதுகள் முடிப்பாங்க, அதான் பழக்கம். அடுத்த சென்டென்ஸ் அப்புறம் மாறும். இவர் என்ன பண்றாரு பாருங்க, தண்ணீர் கேட்டு போராட்டம் தடியடி, தண்ணீர் கேட்டு போராட்டம் தடியடி கேட்பவர்களுக்கு. இந்த தடியடியை முன்னாடி முடிக்கலாம், அல்லது கேட்பவர்களுக்கு தடியடின்னு போடலாம். ஆனா அப்படி செய்யல அவரு. தண்ணீர் கேட்டு போராட்டம் தடியடி கேட்பவர்களுக்கு, கூட்டம் கலைந்த பின் குடிக்க தண்ணீர் இன்றி தாகத்தோடு தொப்பை போலீஸ்காரர்கள். இப்ப இவனுக்கு தாகம் சார், அவன் தாகம் அவனுக்கு, புரியுதுல உங்களுக்கு? குடிக்க தண்ணீர் என்று, ஏன்னா ஓங்கி ஓங்கி அடிச்சிருக்கிறான், கஷ்டமா இருக்கும்ல, அவருக்கும் தண்ணீர் தாகம். போலீஸ்கார், தொப்பி போலீஸ்காரர்கள். இருவர் தாகத்திற்கும் இடையில் ஓடுகிறது நீரின் அரசியல்.
எனக்கு அப்போ அரசியல் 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 பேசுறமே, அது வெறும் கட்சி கொடிகளோடு சம்பந்தப்பட்டதா? இல்லைன்னு தோணுது. எந்த கொடி ஆண்டாலும் இந்த அரசியல் போகாது. தடியடியும் மாற போறதில்லை, அடிச்சவன் தண்ணி கேட்க போறதும் மாற போறதில்லை. அதுதான் வந்து அது வர்க்க தாகம் என்ற ஒரு அருமையான வார்த்தையை சொல்கிறார். அப்போ எனக்கு கவிதையின் நுட்பங்கள் மட்டும்தான் பேசணும்னு தோணுது. அது மட்டும் இல்லை, இன்னொன்னு எனக்கு சொல்லிட்டு போறேன். இதுல பள்ளி வீடுன்னு ஒரு கவிதை இருக்கு. பள்ளி வீடுன்னு. இந்த பள்ளி வீடுல எங்கேயுமே உங்களால குழந்தைகளே இல்லை. இந்த கவிதைக்குள்ள குழந்தையே இல்லை. கவனிச்சு பாருங்க. இப்போ ஓடு வேய்ந்த பள்ளியின் மேல் இடுக்கிட்ட கூட்டிலிருந்து தவறி விழுந்த ஒரு அணில் குஞ்சால் வகுப்பறையின் அணில் பிள்ளைகள் கத்தி கூச்சலிட்டன. நீங்க எல்லாம் கம்ப்ளீட்டா ஏசி பண்ணின பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளை பத்தி நான் பேசல. பேரு சென்ட்ரலைஸ் ஏசி அது மாதிரி பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிற பிள்ளைகளுக்கு தெரியாது. எங்களை மாதிரி கிராமத்தில் படித்த பையலுக்கு அதனால தான் புரியுற மாதிரி பேசுகிறோம். அந்த மாதிரி ஓடு இருக்குல்ல, ஓடு போட்டதில் ஒரு அணில் குஞ்சு தவறி கீழே விழுந்துருது. விழுந்த உடனே பள்ளிக்கூடத்துல ஒரு பசங்க ஊடு கத்தி எடுத்து ஓடுறான் பயந்துக்கிட்டு. அணில் பிள்ளைகள் கத்தி கூச்சலிட்டன. இதெல்லாம் கவிதை இல்லை. வாலாட்டி ஆனந்தத்தில் கொய்யா மரக்கிளையில் படுத்திருந்த அணில், இதோட தாய் ஜாலியா படுத்திருக்கு கொய்யா மரத்துல படுத்திருந்த அணில் பதட்டத்துடன் வகுப்பறைக்குள் நுழைந்தது. கத்துனது பிள்ளைங்க சார், நல்லா கவனிச்சுங்க. கத்துனது அணில் அல்ல, கத்துனது பள்ளிக்கூட பிள்ளைகள். அது கத்தனதை கேட்ட உடனே தாயாகிய அணில் வந்து வகுப்பறையில் எட்டி பார்க்குதுன்னா இதன் பெயர் தான் தாய்மை என்பது நீங்க புரிஞ்சுக்கணும். தாய்மை என்பது மனித பிறவிகளுக்கு மட்டுமல்ல, அது உயிரினங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது. எனக்கு என்ன, நான் தீனு ராமசாமி ரசிக்கிறது என்னன்னு கேட்டா கவிதைகளை காட்சிப்படுத்துவது. நீங்க ஏன்னா அவர் சினிமாக்காரர், எதையும் காட்சிப்படுத்தி காட்சிப்படுத்தி சொல்லி ஜெயிச்சவர். அதுல நீர்ப்பறவையெல்லாம் எனக்கு வந்து மறக்க முடியாத படம். அதுல சர்ச்சுடைய செவரை மட்டும் காட்டியிருப்பார். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அந்த படத்துல எப்படி காட்சிப்படுத்துதல் என்பது. நான் கவிதை பத்தி நம்ம பேசணும். எனக்கு இந்த காட்சிப்படுத்துதல் கவிதைகளை நான் எப்பவுமே ரசிப்பேன். தமிழில் வென்ற கவிதைகளில் காட்சிப்படுத்திய கவிதைகள் தான் மிக மிக சங்க இலக்கியம் முழுவதும் காட்சிப்படுத்திய கவிதைகள். யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் நண்பர்களே. அது போலவே ஒரு நாய்களை பற்றி ஒரு கவிதை ஒன்று சொல்றார், மனிதர்களின் சில முகங்கள்னு. அவர் சொல்றார், பிணத்தை தோண்டும் நரி குறைப்பதில்லை, பிணத்தை தோண்டும் நரி குறைப்பதில்லை, கல்லறிந்து விரட்டும் தந்திரங்கள் நாய்க்கு புரிவதில்லை, வஞ்சகத்தை ரசிக்க தொடங்கிய பின் நரி அழகாவதும், நல்லா ஞாபகம் வச்சுங்க, வஞ்சகத்தை ரசிக்க தொடங்கிய பின் நரி அழகாவதும், நன்றியில் இதயம் வாலில் துடிக்கும் நாய் கோரமான ஜீவனாவதும் வாழ்வின் ஓரங்க நாடகத்தின் இறுதி காட்சி என்று கவிதை முடியும். இந்த இடத்துல நாய்களை பற்றி சொல்லுவது பெரியார் ஒன்று சொல்லியிருப்பார். நீ நல்லா கூர்மையா படிச்சீங்கன்னா பெரியார் ஒன்று சொல்லியிருப்பாரு, நன்றி உள்ளது நாய், நன்றி உள்ளது நாய்ன்னு சொல்றீங்களே, யாருக்கிட்ட நாய் நன்றியோட இருக்கு?
மனுஷங்கிட்ட தான் நன்றியோடு இருக்கு. எங்கேயாவது நாய் தன் இனத்தின் மீது நன்றியா இருக்கா? ஒரு நாய் இன்னொரு நாய்க்கு நன்றியா இருக்கா? இல்ல இல்ல, தமிழன் அப்படித்தான். தன் இனத்துக்கிட்ட நன்றியா இருக்க மாட்டான், பிற இனத்தானோட நன்றியாக இருப்பான் என்று பெரியார் நாயை பத்தி சொல்லியிருப்பார். நீங்க அந்த அந்த பெரியார் பேசின கொட்டேஷனை இது எனக்கு ஞாபகம் போச்சு நம்ம பொருள். நல்ல படைப்புகள் மட்டும்தான் மனதுக்குள் விழுந்தவுடன் அதிர்வலை ஏற்படுத்தி வேற பல விஷயங்களை யோசிக்க வைக்கும் என்றால் சீனு ராமசாமியுடைய படைப்பு மிக நல்ல படைப்பு என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. நண்பர்களே, பலூன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்குதுங்க. கவிதை முழுதும் பலூன் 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 இருக்கு. நிறைவா சொல்லிட்டு போறேன்னா, எஸ்ரா கூட ஒரு முன்னூறு எழுதியிருக்காரு இந்த பலூனை பத்தி. பலூன் பத்தி ஒரு கவிதை இருக்கு. இது என்ன அழகான குறியீடு நான் யோசிக்கிறேன்னா, உப்பி நிற்பது என்பது கவிதை. அழுத்தம் கூடிக்கொண்டே இருக்கிறது, உப்பிக்கொண்டே போகிறது, வெடிக்காமல் இருக்க வேண்டும் பலூனுக்கு. வெடிக்க விரும்புகின்றனர் சிலர், வெடிக்க கூடாது என்கின்றனர் சிலர். ஊதுபவன் ஊதுகிறான், அதன் விதி அப்படி என்பவர்களும் உண்டு. குழந்தைக்கு தெரியாது, காற்றை ஏற்கும் பலூனுக்கும் புரியாது. ஒவ்வொரு முறையும் மரணம் வரை உப்பி நிற்கிறது. இதுதான் வாழ்க்கை. இப்படி ஏராளமான கவிதைகளை சொல்லியிருக்கிற மரியாதைக்குரிய நண்பர் சீனு ராமசாமி சமீபத்தில் பட்ஜெட்டை பற்றி கவிதை எழுதியிருக்கார். அது சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிறேன். எப்படா எழுதினார் பட்ஜெட்டை பற்றி? பட்ஜெட் நேரத்தில் போட்டாங்க, இவர் எப்போ எழுதினார் நினைக்கிறீங்களே? அந்த கவிதையை கேளுங்க, பட்ஜெட் புரியும் உங்களுக்கு. இப்போ கொள்ளை. யானை தேடி போகும் தூரமும் எறும்பு நிலத்தடி வீட்டுக்கு உணவு எடுத்து வரும் தூரமும், யானை தேடி போகும் தூரமும் எறும்பு நிலத்தடி வீட்டுக்கு உணவு எடுத்து வரும் தூரமும் அதன் அதன் சக்திக்கு இயற்கையின் காருண்யம் அமைந்தது. கரெக்டா? யானை உணவு தேடி போகுது. நீ யானையோட நடைச்சரி பற்றி நிறைய புத்தகங்கள் இருக்கு. யானை ஒரு நாளைக்கு எவ்வளவு நடக்கும், உணவு தேடி எவ்வளவு போகும், ஒரு நாள் எவ்வளவு சாப்பிடும். வாய்ப்பு இருந்தால் நீங்க உலகின் பேருயிர் யானை யோகநாத் புக்கை படிச்சுங்க. யானை உணவு தேடி போகும் தூரம், எறும்பு உணவு தேடி போகும் தூரம் பக்கத்துல. அதன் சக்திக்கு இயற்கையின் காருண்யம் அமைந்தது. இரு உயிர்களுக்கும் உணவை தனித்தனி வைத்திருந்தும் யானையின் பசிக்கு எறும்பின் உணவை எடுக்கும் மனிதர்களை பார்த்ததும் புரியாமல், யானையின் பசிக்கு எறும்பின் உணவை எடுக்கும் மனிதர்களை பார்த்தும் புரியாமல் ஒளிச்சூரியனை அல்லும் பகலும் சுற்றுகிறது பூமி. இந்த கவிதை தான் சார் நான் பட்ஜெட் கவிதைன்னு நினைச்சேன். இப்போ நீ யோசிச்சு பாருங்க, டாக்ஸ் போடுறாங்க அரசுக்கான உணவு, அதை எனக்கு போடுற டாக்ஸ் அதிகப்படுத்திட்டு அதுதான் எறும்புக்குள்ள டாக்ஸு. கார்பரேட் டாக்ஸை குறைச்சா அதான் யானைக்குள்ள தூரம். இப்படி மாற்றி செய்வதை இவர் கொள்ளை என்று சொல்கிறார். நான் சொல்லல, நான் இந்த கவிதையை புரிஞ்சுக்கிட்ட விதத்தை தவிர வேறு எதுவும் நான் சொல்லலை. ஆனால் நான் ஏன் சொல்றேன்னா, இப்படித்தான் கவிதை பயணப்படும். நீ என்ன புரிஞ்சுக்கலாம்னா, சிறந்த கவிதையின் பணியே என் பார்வையில் சிறந்த படைப்புகள் எதுவானாலும் சரி, அதனுடைய பயனே எல்லா விஷயங்களையும் நினைவூட்டுவதுதான். அதனாலதான் மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டியது என்ன இருக்குன்னா, ஒரு புத்தகம் படிப்போனால் மற்ற புத்தகம் ரசிக்கவே முடியாது. இதை மட்டும்தான் சார் நான் படிக்கிறேன் அப்படின்னா உங்களை ரசிக்கவே முடியாது. யாரால் பல நூல்களை படிக்க முடிகிறதோ அவர்களால் தான் இன்னொரு புத்தகத்தையும் ரசிக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ளும் போதுதான் வாசிப்பின் மட்டம் ஏன் அதிகப்பட வேண்டும் என்பது புரியும். எனவே என் பார்வையில் இந்த நூல் முழுதும் நான் சொல்லி நிறைவாக்கிறேன். நான் ரசித்த இன்னொரு கவிதை அணிலாட்டம்னு ஒரு கவிதை இருக்கு. ஒரு கிளையிலிருந்து மறு கிளைக்கு தாவும் அணில் விட்டு விட்டு வந்து கிளை ஆடுவதை ஒரு கணம் பார்க்கிறது. கவிதை கூர்மையா கவனிச்சுங்க. ஆடப்போகும் இக்கிளையை இறுக பற்றி மறுகிளைக்கு தாவுகிறது. கிட்டத்தட்ட IT sector தான். இப்ப இந்த கவிதையை திருப்பி வச்சு பாருங்க. ஒரு கிளையிலிருந்து மறுகிளைக்கு தாவும் அணில் விட்டு விட்டு வந்த கிளை ஆடுவதை ஒரு கணம் பார்க்கிறது. இந்த வேலை அந்த வேலையை மாறுறான், அதை பார்க்கிறான். ஆடப்போகும் கிளையை இறுக பற்றி மறுகிளைக்கு தாவுகிறது என்றால் இதுதான் சங்க இலக்கியத்தின் கூறு. இயற்கையை பேசுவதன் மூலம் வாழ்வை பேசுவது, இயற்கையை முன்வைத்து வாழ்வை பற்றி கதையாடுவது. இயற்கையை முன்வைத்து கதையாடுகிற எந்த கவிதையும் சாகாது. ஏனென்றால் இயற்கை தான் நிரந்தரமானது என்றால் சீனு ராமசாமியின் கவிதைகள் நிரந்தரமானது. அவருடைய 6 நூல்களில் 6வது நூலை வெளியிட்டு பேசுகிற, அதுவும் நான் முன்பே சொன்னது போல எஸ்ரா போன்ற மரியாதைக்குரிய விஜய் சேதுபதி போன்ற மிக பெரும் ஜாம்பவான் இருக்கிற மேடையில் பேசுவதற்கு சந்தர்ப்பம் தந்த என்னுடைய இனிய நண்பர் சீனு ராமசாமிக்கு என்னுடைய நன்றியை சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.